செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இந்திய மருத்துவ கவுன்சில் மற்றும் மெட்ராஸ் டயபெட்டிஸ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட ஆய்வறிக்கை குறித்த செய்தியாளர் சந்திப்பு, மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மற்றும் பயன்கள் குறித்து தூத்துக்குடியில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டம் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பயன்பாடுகள் குறித்து உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு நடவடிக்கையால் வணிகம் அதிகரித்து வருகிறது. ஜிஎஸ்டி 2.0 குறித்து உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்களிடம் எடுத்துக் கூறும் கலந்துரையாடல் கூட்டம் தூத்துக்குடி இந்திய வர்த்தக சங்கத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய ஜிஎஸ்டி வரி மற்றும் சுங்க இலாக்கா கண்காணிப்பாளர் ஏ சிவா கலந்து கொண்டு ஜிஎஸ்டி வரி சீரமைப்பினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து எடுத்துக் கூறினார். ஜிஎஸ்டி வரி சப்ளையருக்கும் விற்பனையாளருக்கும் தான் தொடர்பு, உற்பத்தியாளர்களுக்கு தொடர்பு கிடையாது. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் அதிக அளவில் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி சீரமைப்பால் கடந்த 10 நாட்களில் விற்பனை அதிகரித்து காணப்பட்டுள்ளது. எனவே இன்னும் 2 மாதத்தில் கடந்த ஆண்டை விட 30% வர்த்தகம் அதிகரித்து காணப்படும் என்று அவர் கூறினார். ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு குறித்து இந்திய வர்த்தக சங்க தலைவர் கோடீஸ்வரன் தெரிவிக்கையில்,
தூத்துக்குடி இந்திய வியாபார சங்கத்தின் தலைவர் கோடீஸ்வரன் பேசுகிறேன். இந்த ஜிஎஸ்டி 2.0 ஆனது மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று கூறலாம். குறிப்பாக கடந்த 22ஆம் தேதிக்கு முன்னால் பார்க்கும்போது சிறிதளவு தொழில் ஸ்லம்ப் இருந்தது. அதை ஈடு செய்யும் வகையில் இந்த மாற்றங்கள் பெரிய தொழில் வளர்ச்சியும் வர்த்தக வளர்ச்சியும் செய்து இருக்கிறது பெருமைக்குரியது. இப்பொழுது பார்த்தால் கிட்டத்தட்ட 25லிருந்து 30% வியாபாரம் அதிகரிக்கும் என்று கணக்கிடுகிறார்கள். எஃப்எம்சிஜியை பார்க்கும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் கன்சியூமர்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 2.0 ஆனது பழைய ஜிஎஸ்டியிலிருந்து மாறுபட்டு மக்களுக்கு பயன் பெறக்கூடியதாக இருக்கிறது. இதை வரவேற்கிறது இந்த சேம்பர்.
இந்திய வர்த்தக சங்க செயலாளர் பொன் வெங்கடேஷ் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். Indian Chamber of Commerce and Industry Thoothukudi சார்பாக ஜிஎஸ்டி 2.0 இன்னைக்கு மீட்டிங் நடந்துச்சு. 2.0 விஷயமா நிறைய விஷயங்கள் கிளாரிஃபை ஆயிடுச்சு. ஆஃபீஸர்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணாங்க. மெம்பர்ஸ்க்கு நிறைய டவுட் இருந்துச்சு, அதெல்லாம் கிளாரிஃபை ஆயிடுச்சு. இதில் நிறைய வரவேற்பத்தக்க ஐட்டங்கள் என்னென்னா, கன்சியூமர் பேஸ்டு, அதுவும் ஃபுட் பேஸ்டு ஐட்டம்ஸ் நிறையா எக்ஸம்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கன்சியூமர் ஆங்கிளில், அதுவும் லோவர் இன்கம் குரூப் கன்சியூமர்ஸுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட். ஈவன் ஆட்டோமொபைல்ஸு, மற்ற ஃபுட் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நல்லா ரிடக்ஷன் ஆகிருக்குது. மெயினாக ரெண்டு ஸ்லாபாக கொண்டு வந்தது ஒரு பெரிய விஷயம். இந்த கால்குலேஷன்ஸ் அது இதெல்லாம் வந்து ரொம்ப இன்னும் மேலும் மேலும் ரிஃபார்ம்ஸ் வரும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இந்தியாவில் வேகமாக மாறிவரும் உணவு பழக்க வழக்கத்தால் அதிகரித்து வரும் தொற்றா நோய்கள் குறித்த ஆய்வறிக்கையை மெட்ராஸ் டயபெட்டிஸ் ஆராய்ச்சி நிறுவனம் இன்று சென்னையில் வெளியிட்டது. இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பில் மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவர்கள் டாக்டர் மோகன், டாக்டர் அஞ்சனா செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
ஒவ்வொரு ஏரியாலையும் என்ன சாப்பிடுறாங்க, அந்த சாப்பாடுக்கும் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் சொன்னா நீரிழிவு நோய், ரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், உடல் பருமன் அதிகமா இருக்கிறது, ஒபேசிட்டி, இதெல்லாம் தான் நான் கம்யூனிகபிள் டிசீஸ். கேன்சர் நாங்கள் ஸ்டடி பண்ணல. மற்ற மெட்டபாலிக் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்க்கும் ஆகாரத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு ஸ்டடி பண்ணிட்டு இந்தியா பூரா ஒரே ஸ்டடியில கண்டுபிடிச்சது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டடி இதுதான், ICMR India study. So இன்னைக்கு தான் அந்த நேச்சர் மெடிசன்ல அது பப்ளிஷ் ஆகுது. முக்கியமான ஹெட்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா பூரா, சவுத் இந்தியா மாத்திரம் இல்ல, north, south, east, west, central, north east எங்க போனாலும் மாவு சத்து, கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா சொல்ல போனா 62% கேலரிஸ் ஒரு இந்தியன் கூடியது வந்து மாவு சத்துல இருந்து வருது. அது ஒரு 50% தான் இருக்கணும், பட் 62ல நிக்குது இப்போ. சில ஸ்டேட்ல அதோட அதிகமா கூட இருக்கு. So south, east, north ஈஸ்ட்ல வந்து rice, north, central and west எடுத்துட்டீங்கன்னா மோஸ்ட்லி சப்பாத்தி, வீட் தான் அதிகமா எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுல ஒரு சான்ஸ் கிடைச்சது, ரைஸ் ஈட்டிங் இடத்துல சுகர் அதிகமா இருக்கா, வீட் ஈட்டிங் பிளேஸ்ல அதிகமா இருக்கான்னு பார்த்தா பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற ரைஸும் பாலிஷ்ட் ரைஸ், அவங்க சாப்பிடுற வீட்டும் பாலிஷ்ட் வீட்டு. ஸோ பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொன்னு வந்து என்ன காமிச்சதுன்னா, இந்த கார்போஹைட்ரேட் அதிகமா சாப்பிட்டா, ரைஸா இருந்தாலும் சரி வீட்டா இருந்தாலும் சரி, நீரிழிவு நோயினுடைய அளவு வந்து அதிகமாயிட்டே போகுது. அதுல இருந்து என்ன புரிஞ்சதுன்னா, கார்போஹைட்ரேட் வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டியது இருக்கு. அது எவ்வளவு குறைக்க வேண்டியது இருக்கு, ஆயில்ல கட்டி டாக்டர் அஞ்சனா.
மாவு சத்தை வந்து நீங்க புரோட்டீன் வச்சு அதை வந்து நீங்க ஆமா அதை வந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் பண்ணலாம் அதுல? தால்ஸ், நம்ம சாப்பிடுற தயிர், தால்ஸ், ஃபிஷ், சிக்கன், இதுல எது வேணாலும் நம்ம புரோட்டீன் சத்தை வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாவு சத்தை வந்து புரோட்டீனை வச்சு ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டயபிட்டிஸ், சுகர் இருக்கிற பிரச்சனை, இந்த ஒபிசிட்டி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிஸ்க் குறைக்கலாம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேட், ஃபேட் ஓவரால் எவ்வளவு சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25% சாப்பிடுறோம், அது ஓகே. ஆனா சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னா அந்த வறுத்து எடுக்கிற ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியாவிலயும் வந்து எல்லா ஸ்டேட்லயும் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த ஃபேட் ரொம்ப ஜாஸ்தியா சாப்பிடுறோம். சுகர், ஆக்சுவல் ஒயிட் சுகர், நீங்க நாட்டு சக்கரைன்னு சொல்லலாம், வெள்ளை சக்கரைன்னு சொல்லலாம், பிரவுன் சுகர்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். பட் அல்டிமேட்லி சுகர் கன்சம்ஷன் வந்து எல்லா ஸ்டேட்லயும் வந்து ஜாஸ்தியா இருக்கு, ஃபேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மாவு சத்தை ரீப்ளேஸ் பண்ணி புரோட்டீன் வச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டா அது வந்து ரொம்ப நல்லது. புரோட்டீன் வந்து நம்மளுக்கு இப்போ 2-3 டைப் புரோட்டீன் இருக்கு. ஒண்ணு வந்து பிளான்ட் புரோட்டீன், அதுல என்ன இந்த கடலை வகைகள், சென்னா, தால்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்புறம் வந்து டெய்ரி புரோட்டீன் அப்படின்னா பால், தயிர் அந்த மாதிரி இருக்கிற புரோட்டீன். லாஸ்டா இருக்கிறது வந்து அனிமல் புரோட்டீன், அதுதான் ஃபிஷ், சிக்கன், மட்டன் அந்த குரூப். இப்போ எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டா இந்த ஸ்டடியில என்ன காட்டியிருக்கோம்னா plant protein, that is vegetarian புரோட்டீனும் தயிர் சத்தும் இது ரெண்டும் சேர்த்தா ஆக்சுவலி பெஸ்ட் அப்படின்னு நம்ம காட்டியிருக்கோம் ஓவரால் இந்தியாவுல. ஆனா அதுக்குன்னு நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. நான்வெஜ் விரும்பி சாப்பிடுறவங்களுக்கு வந்து ஃபிஷ் சாப்பிடலாம், அது ரொம்ப நல்லது. எக் சாப்பிடலாம், சிக்கன் ஓரளவுக்கு நல்லது. இந்த ரெட் மீட், மட்டன் அந்த மாதிரி திங்ஸ வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றது பெட்டர்.
தண்ணி எவ்வளவு வேணா சாப்பிடலாம், மோர் எவ்வளவு வேணா சாப்பிடலாம், உப்பும் இல்லாம சுகரும் இல்லாம லைம் ஜூஸ் போட்டு சாப்பிட்டா அது சாப்பிடலாம். தக்காளி ஜூஸ் இது கூட எடுத்துக்கலாம். இளநீர் வந்து கொஞ்சம் சுகர் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கலாம். பட் ஒரு ஆப்பிள் கூட ஆப்பிள் ஜூஸா மாத்திட்டீங்கன்னா அவ்வளவு நல்லது இல்லை. ஓகே, அதே மாதிரி இப்ப குவாவா, ஆப்பிள், பப்பாயா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதுல நார் சத்து இருக்கு, ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கு. நீங்க அதை ஜூஸா ப்ரிப்பேர் பண்ணும்போது எங்க இருக்குது ஃபைபர் கண்டென்ட்? எல்லாமே போயிடுச்சு, தண்ணியா தான் ஆயிடுது. அதனால அந்த ஃபைபர் கம்ப்ளீட்டா போயிடுது, சுகர் கண்டென்ட் ஏறிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆப்பிள் சாப்பிடலாம், அரை ஆப்பிள் சாப்பிடலாம். அது ஜூஸா ப்ரிப்பேர் பண்ணா 2 ஆப்பிள் 3 ஆப்பிள் போட்டாதான் அது ஜூஸா வரும். ஸோ கன்சம்ஷன் ரொம்ப ஜாஸ்தியா போயிடுது. ஸோ அந்த ஃப்ரூட் ஜூஸ் வந்து ஈக்குவல் டு ஃப்ரூட்னு நினைச்சுக்கிறாங்க. அதுல பேரெல்லாம் போடுறதுனால, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல போடுறதுனால அவங்க நினைக்கிறாங்க ஓ ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி கிடையாது, அது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் ஏறும். அதனால ஃப்ரூட் சாப்பிட்டா கட் ஃப்ரூட்டா நீங்க வந்து
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பெண் குழந்தைகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் நடத்தப்படும் மருத்துவ முகாம்களில் மகளிருக்கான மனநல ஆலோசனைகள் வழங்கப்படுவதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமங்களில் உள்ள நிலங்களின் ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதன் மூலம் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சூரிய சக்தி மின் உற்பத்தி மூலம் பயனடைந்து வருவதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.